கதை கேட்குறதுங்கிறது ஒரு இனிமையான அனுபவம். அந்த அனுபவத்தை என்ஜாய் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? நான் உங்கள் ஏபி. இது உங்கள் கதை கேளு கதை கேளு வித் ஏபி.
ஒரு விவசாயி வளர்த்து வந்த வயதான பொதி சுமக்கிற கழுதை ஒன்று தவறி அவரோட தோட்டத்தில் உள்ள வறண்ட கிணத்துல விழுந்துடுது. உள்ள விழுந்த கழுதை பயத்துல அலறிக்கிட்டே இருக்குது. அது எப்படி கிணத்துல இருந்து வெளியேற்றி காப்பாத்துறது அப்படின்னு அவர் விடிய விடிய யோசிச்சும் ஒரு யோசனையும் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. காப்பாற்ற எடுக்கிற எந்த முயற்சியும் அந்த கழுதையோட விலையை விட அதிக செலவு உள்ளதா இருந்துச்சு. அந்த கிணறு எப்படியும் மூடப்பட வேண்டிய கிணறு. அது தவிர அந்த கழுதையும் வயசான கழுதை, அதனால அதை காப்பாத்துறது வீண் வேலை அப்படின்னு முடிவு செஞ்சாவன் கழுதையோட சேர்த்து அப்படியே அந்த கிணத்தை மூடிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு எல்லாரும் திரண்டு வந்து அங்க பக்கத்துல இருந்த ஒரு மண்ணு திட்டுலேருந்து மண்ணை வெட்டி வெட்டி கொண்டு வந்து அந்த கிணத்துல போட ஆரம்பிச்சாங்க. கழுதை நடக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அப்போ வந்து இன்னும் மரண பயத்துல இன்னும் அலறுச்சு. ஆனா அதோட அலறல யாரும் கண்டுக்கவே இல்லை. இதை தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு கழுதையோட அலறல் சத்தம் நின்றுடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் மண்ணை அள்ளி கொட்டினோடனே கிணத்துக்குள்ள விவசாயி எட்டி பார்த்தான். அவன் பார்த்த சீனு அவரை வந்துட்டு அப்படியே ஷாக்கில் தள்ளிடுச்சு. ஒவ்வொரு முறையும் அவங்க மண்ணை அள்ளி கொட்ட கொட்ட கழுதை வந்து உடலை ஒரு முறை உதறிட்டு மண்ணை கீழே தள்ளிட்டு அந்த மண்ணின் மேலே ஏறி நின்றுருக்கு. இப்படியே பல அடி அது மேல மேல வந்துட்டு இருந்திருக்கு. இவங்க மேலும் மேலும் மண்ணை போட போட கழுதை வந்து அதை முயற்சியை கைவிடாம உடம்ப உதறி உதறி மண்ணை கீழே தள்ளிட்டு அது மேல ஏறி நின்று நின்றுட்டு இருந்திருக்கு. கழுதையோட இடைவிடாத இந்த முயற்சியால எல்லாரும் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு வழியா கிணத்துலோட முனைக்கே வந்துடுச்சு. அந்த முனையை எட்டனோடனே மகிழ்ச்சியில கணைச்சிட்டு இருந்த கழுதை ஒரே ஓட்டமா ஓடி தோட்டத்துக்குள்ள போய் ஓடிடுச்சு. வாழ்க்கையில பல சந்தர்ப்பத்துல இப்படித்தான் நம்ம படுகுழியில தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம்ம மேல கொட்டி சமாதி கட்ட பார்க்கும் லைஃப்ல உள்ள சுச்சுவேஷன்ஸ். ஆனா நம்ம தான் அந்த கழுதை மாதிரி தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வச்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு மேலே வரணும். நம்மளை நோக்கி வீசப்படுற ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமா பிடிச்சிட்டு படிக்கல்லாம் மாத்திக்கணுமே தவிர அதை நம்ம சமாதி ஆக்கிக்க கூடாது. எத்தனை பெரிய குழியில நீங்க விழுந்தாலும் இதோட நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்காம விடாமுயற்சி என்ற ஒன்றை நம்ம கையில வச்சுக்கிட்டு நிச்சயம் மேலே வரலாம். அதுக்கு இந்த கழுதை ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க எதுக்குள்ள விழுந்தா என்ன, எது உங்க மேல விழுந்தா என்ன, எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். இந்த கழுதை நமக்கு உணர்த்துறது என்ன? விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நன்றி.
இந்த கதை முடிஞ்சாலும் உங்களோட அன்பும் ஆதரவும் தான் எங்களை தொடர்ந்து பயணிக்க ஊக்கமளிக்குது. அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்த்துக்கள்.